நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹாப்பி new year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Kuwait ல எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் வீடியோ போட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணணும், அந்த ஒரு நாள் எப்படி போச்சுன்னு எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் ப்ராப்பராக எடுக்க முடியல. நான் எடுத்த அந்த குட்டியோண்டு வீடியோ மட்டும் போடுறேன். காலையிலே கிளம்பி என்னோட நண்பரோட நான் வந்து சர்ச்சுக்கு போயிட்டேன். ஸோ சர்ச்சில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் சிம்பிளாக டக்குன்னு ஒரு விஷயத்தில் சொல்லிடுறேன். இப்போ நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த சர்ச்சோட என்ட்ரன்ஸ். போன வருஷம் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதே சேம் சர்ச்சு தான். உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த அட்மாஸ்பியரு, அந்த ஸ்டார்ஸு, இது எல்லாமே பார்க்கும்போது ஓரளவுக்கு அந்த அந்த கிறிஸ்மஸ் அந்த நியூ இயர் ரெண்டுத்தையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ண அந்த ஒரு ஃபீல் வந்துச்சு. உள்ளே போனோன்னே அந்த ப்ரேயர் நடக்கிற இடம், ஸோ அந்த இடம் எப்பயுமே ஒரு ரம்மியமாகவும் மனதுக்கு அமைதியாகவும் இருக்கிற மாதிரி போய் உட்காந்ததுக்கப்புறம் இருந்துச்சு. அப்புறம் ஃபாதர் வந்தார், அவர் ப்ரேயர் பண்ணார். ஸோ தூரத்துலேருந்து தெரில அப்படின்னா கிட்டக்க பார்க்குறதுக்கு எல்இடி மானிட்டரும் இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் ஹாப்பி நியூ இயர்னு எல்லாம் ஒரு பாட்டை பாடிட்டு அந்த குழந்தை இயேசுட்ட எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அதையும் ஒரு வீடியோ எடுத்துட்டு அங்கேருந்து அழகாக வெளியில் கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பஸ் ஏறி இப்போ நேரம் எங்கே போகிறோம் அப்படின்னா இங்கேருந்து கட் பண்ணி அங்கே ஓப்பன் பண்ணால் சிக்கன் கடை. ஸோ நண்பர் ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷான சிக்கன் வாங்குவோம், எப்பயுமே வந்து ஃப்ரோசன் சிக்கன் தான் வாங்குறோம். ஸோ இந்த வாட்டி நம்ம ஃப்ரெஷ்ஷான சிக்கன் வாங்கி சமைச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ சிக்கன் நான் வாங்கிறேன், சமையலை நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னாரு. ஸோ அவர் சிக்கனை கழுவ ஆரம்பிச்சோன்னே நான் சிக்கனுக்கு தேவையான மசாலா எல்லாமே வந்து ஒரு பக்கம் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் வெங்காயம், தக்காளி, மற்ற ஜாமான்லாம் போட்டு அப்படியே வதக்கி அரைச்சி சமைக்கிற அந்த ஒரு பேட்டர்ன் தான். ஸோ இது என்னோட குக்கர். இந்த குக்கர் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இதில் தான் சாப்பாடு வடிக்கிறதுலேருந்து குழம்பு வரைக்கும் இதில் தான் வடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஸோ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து Kuwait city கிளம்பிட்டோம், நியூ இயர் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் இது வந்து ஒரு ஃபுல் வீடியோவாகவே நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன், Kuwait தில் வாரம் ஒரு நாள் விடுமுறை நாங்கள் எப்படி கழிப்போம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் கழிச்சோம். அந்த வீடியோ பார்க்கலாம்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ அடுத்தடுத்து சந்திப்போம். பாய்.